இது.
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேங்க. எனக்கு பிபி, சுகரு இதெல்லாம் இருக்குது. எனக்கு வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. குடும்பம் பிரச்சனையும் இருக்குது.
சரி.
வேலை விஷயமா பிரச்சனை இருந்தது. இங்கே வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு வாரம் வந்துட்டு போனேன். இப்போ இந்த வாரம் நல்லா இருக்குதுங்க.
இது ரெண்டாவது வாரமா வர்றது?
ரெண்டாவது வாரங்க. மாத்திரை இப்போ எதுவும் சாப்பிட்றது இல்லைங்க. வந்துட்டு போனதுலேருந்து மாத்திரை சாப்பிட்றது
இங்கே வந்ததுலேருந்து ஒரு வாரமாக சாப்பிடல மாத்திரை?
இல்லை. ஒரு வாரமாக எந்த மாத்திரை இருந்தாலும் எல்லாம் இனிப்பே தான் சாப்பிட்றேன், சர்க்கரை தான் சாப்பிட்றேன். காஃபி, டீ, சுகர் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு தான் வரேன்.
ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றீங்க?
ஸ்வீட்டும் சாப்பிட்றேன், நைட்டு சாப்பாடே சாப்பிட்றேன். இத்தனை நாள் சாப்பாடுங்கிறது இல்லை. ஒரு ரெண்டு காலையில் ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவேன். அந்த ரெண்டு இட்லியும் இப்போ எல்லாம் வயிறார சாப்பிட்றேன் இன்றைக்கி. நல்லா எல்லாம் சாப்பிட முடியும்.
இப்போ எல்லாம் சாப்பிட முடியுது நல்லா?
எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தொந்தரவு இல்லாத இருக்கேன். உடம்பு உடம்பு வெயிட்டாக இருந்தது, வெயிட்டு இப்போ குறைஞ்சிடுச்சு.
சரி சரி. வெயிட்டும் குறைஞ்சிருச்சு.
வெயில் வயிட்டு பெருசாக இருந்தது.
இங்கே வந்து துவா பண்ண பிறகா?
ஆ, துவா பண்ண பிறகு வயிறெல்லாம் குறைஞ்சிடுச்சு இப்போ.
ஆஹா.
நல்லா இருக்குது உடம்பு நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது எனக்கு உடம்பு.
இது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடலாமா?
போடுங்க போடுங்க. பிரச்சனை.